வள்ளலார் மெய்யியல் உணர்தலின் 13ஆம் வகுப்புக்கு இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஐயமும் திரிபு மறுத்தென உடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெரும் ஜோதி. ஐயமும் திரிபு மறுத்தென துடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெரும் ஜோதி. இதுதான் நம்ம பார்க்க போறோம் இன்னைக்கு. இந்த வரிகளுக்கான விளக்கம் கொடுப்பதற்கு வழக்கம் போல் முனைவர் சுப்பிரமணிய சிவா அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. ஐயா, நீங்க உங்களோட இதை தொடங்கலாம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். நமது வள்ளலார் பணியகம் ஒருங்கிணைக்கக்கூடிய இந்த மெய்யியல் வகுப்பு 13வது வகுப்பில் பங்கேற்கக்கூடிய அனைவரையும் இந்த நிகழ்வின் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் ரொம்ப முதன்மையான ஒரு அருட்பெரும் ஜோதி அகவல் வரி 19 மற்றும் 20 வரிகளை இன்னைக்கு சிந்திக்க போகிறோம். இன்றைக்கு அந்த பார்க்கக்கூடிய அகவல், ஐயமும் திரிபும் அறுத்தெனது உடம்பினில் ஐயமும் நீக்கிய அருட்பெரும் ஜோதி. ஐயமும் திரிபும் அறுத்து எனது உடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெரும் ஜோதி என்பதுதான். இந்த அகவல் என்பது இன்னொரு முக்கியமான அகவல். குறிப்பாக ஒரு அறிவு சார்ந்த அறிவு தளத்திலிருந்து பேசப்படக்கூடிய ஒரு முக்கியமான அகவலாக தான் நான் இதை பார்க்கிறேன். இதுல எப்படி நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, முதல் வரி பாருங்களேன், ஐயமும் திரிபும் என்று சொல்றாங்க. ஐயம் என்பது நமக்கு என்னன்னு நமக்கு பொதுவாகவே தெரியும். ஏன்னா ஐயம்னா என்ன? சந்தேகம் அப்படின்றோம். ஏதோ ஒரு சந்தேகம், ஐயம் என்பது சந்தேகத்தை குறிப்பது. அது வந்து ஒரு மயக்க உணர்வு அப்படின்னு சொல்றாங்க. தத்துவத்துல நீங்க சொல்றப்ப அது ஒரு மயக்க உணர்வு அப்படின்றோம், ஒரு தெளிவின்மையை குறிக்கக்கூடிய சொல்லாகவும் பார்க்கப்படுது. அப்ப இந்த ஐயம் என்பதும் தெளிவின்மை என்பதை நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது திரிபு அப்படின்னு ஐயா அடுத்த வார்த்தைகளை போடுறாங்க. திரிபு என்றால் என்ன? திரித்து சொல்வதுன்னு சொல்றோம்ல, திரிபு என்றால் ஒன்றை இன்னொன்றாக சொல்வது அல்லது இன்னொன்றாக பார்ப்பது, ஒரு மாறுபாட்டை தான் நமக்கு வந்து திரிபு அப்படின்ற வார்த்தைகளால நம்ம குறிக்கிறோம். அப்ப ஐயமும் திரிபும் அறுத்து எனது உடம்பில், அதாவது ஐயத்தையும் சந்தேகத்தையும் திரிபு இதுவா அதுவா என்று குழம்பாம இருக்கும். இப்ப ஒரு ஐயத்துக்கு நமக்கு ஒண்ணு சொல்லலாம், என்னன்னா, இப்ப கடவுள் இருக்கா இல்லையா, இன்ற வரைக்கும் அது நடந்துகிட்டு தான் இருக்கு அந்த விவாதம். இருக்கா இல்லையா, நம்ம செய்வோமா, அதாவது அதை செய்யலாமா வேணாமா, எந்த செயலிலுமே இப்படி ஒரு சாதாரணமா ஒரு நடைமுறை என்பது இருக்கத்தான் செய்யுது, அது இருக்கும். அது ஏன் அப்படின்னா, இந்த ஐயமும் திரிவும் எப்ப வரும் நமக்கு அப்படின்னா தொடக்க நிலையில வரும். இப்ப இதுக்கு நம்ம கொஞ்சம் உள்ள போய் பாக்குற போதுதான் நமக்கு இன்னும் அது புரியும். ஒரு தெளிந்தவன் தான், இப்ப தெளிந்த அறிவோடு தான் இதை வள்ளல் பெருமானார் பதிவு பண்றாரு. ஒரு மெய்யை நோக்கி ஒரு உண்மையை தேடி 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 அலைந்து போற போக்கில் இதெல்லாம் எனக்கு வந்தது என்பதுதான் அகவலில் பெருமானார் பதிவு செய்யக்கூடிய எல்லா பாக்களுமே அப்படித்தான் இருக்குது. அவருடைய அனுபவத்தை தான் அப்படியே வெளிப்படையாக மக்களுக்காக எழுதினாங்க. அப்படிதான் அருளாளர்களும் எழுதியிருக்கிறாங்க. அப்ப அவரு தொடக்க நிலையில எப்படி இருந்தாங்க, இன்னைக்கு அந்த வெளிச்சத்தை எப்படி வந்துச்சுன்றத சொல்லக்கூடிய பெருமானார் ஐயமும் திரிவும் எங்க எழும் அப்படின்னு அடுத்த கேள்வி இருக்குல்ல. ஐயமும் திரிவும் எங்க எங்க எங்குல இருந்து வருது? எங்க கிடையாது, நம்ம மனதுக்குள்ள இருந்து வருது. இப்ப ஐயம் என்பது அறிவினுடைய தொடக்க புள்ளி. தொடக்கம் அப்படின்னா தொடங்குது. இப்ப நம்முடைய புலனறிவு இருக்குது. இந்த புலன்கள் வாயிலாகத்தான் நம்ம வந்து அறிவுக்கு இது ஒரு வாயிலாக இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஐந்து பொறிகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப அது எல்லாமே ஒரு ஒரு விஷயத்த நமக்கு கொடுக்குது. அதன் வாயிலாக மனம் என்ன செய்யுதுன்னா அதை உள்வாங்கி அது சரியா தப்பா அப்படின்னு நடக்குது. அதை செய்யலாமா செய்யக்கூடாதா என்பது. இப்ப அந்த ஐயம் திரிபு எல்லாம் எங்க இருக்குதுன்னா மனசுக்குள்ளதான் இருக்கு. சித்தாந்தத்துல நம்ம பார்த்தோம், மனம் பற்றியதுல நம்ம நிறைய அதுல பேசியிருக்கிறோம். அப்ப இந்த ஐயமும் திரிபும் எங்க நடக்குதுன்னா மனத்தில் நடக்குது அப்படின்றது நமக்கு புரியுது. இது வந்து தொல்காப்பியத்திலேயே இது பத்தி வந்து ஒரு ஐயம் திரிபு பத்தி நிறைய செய்திகளை தேடுறப்ப நிறைய செய்திகள் கிடைக்குது. அதுல ஒரு முக்கியமான செய்தி தொல்காப்பியத்தில் அகத்திணை என்ற ஒரு திணை இருக்கு. நம்ம அது எல்லாருக்குமே தெரிஞ்ச செய்தி தான். அதுல ஒரு இடத்துல கைக்கிளை என்று சொல்லுவாங்க. கைக்கிளை என்பது உங்களுக்கு பொதுவாக தெரியும். அது என்னன்னா ஒரு தலை காதல், அவ்வளவுதான். அது வந்து ஒரு தலைவனுக்குரியதா ஒரு வரையறுக்குது இலக்கணம், அது வரையறுக்குது. குறிஞ்சி, முல்லை, நெய்தம், பாலை இதெல்லாம் வர்றப்ப அதுல ஒரு பகுதி தான் நமக்கு வந்து இந்த கைக்கிளை அப்படின்றது பெருந்திணை அப்படி வருது. அதுல வந்து தலைவனுக்குரிய இயல்பு அப்படின்றத அதுல சொல்றாங்க. அது பாருங்க, இது ஒரு அகத்திணைக்குள்ள, இது அதான் சொல்றேன், அகத்திணைக்குள்ள தமிழர்கள் இந்த சாதாரணமா ஒரு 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 நடைமுறையில் எப்படி வந்து அந்த அறிவை வந்து நிறுவனாங்க என்பதற்கான சான்று தான் இது. அதனாலதான் இது இந்த அகத்திணையை நம்ம சொல்றோம். அதுல முதல்ல சொல்றாரு பாருங்க, காட்சி.
ஐயம், தெளிவு, அடுத்தது குறிப்பறிதல், அதாவது அறிதல். நான்கு ஒரு ப்ராசஸ், அறிதலுடைய ஒரு ப்ராசஸ். இப்ப இதை வந்து வாழ்வியலோடு அவங்க கனெக்ட் பண்றாங்க. எப்படி என்ன கனெக்ட் பண்றாங்கன்னா, ஒரு தலைவன் பார்க்கறான், ஒரு தலைவியை பார்க்கறான். பார்த்த உடனே அவன் அழகுல மயங்கிறான். அவன் பார்க்கிற போது அதை பார்க்கிறப்ப அவனுக்கு ஒரு என்ன தோணுதான், இது வந்து தேவதையா இருக்குமா அல்லது மயிலா அல்லது இது மானிட பெண்ணுதானா அப்படின்ற அவனுக்குள்ள ஒரு ஐயம் எழுதுன உடனே சில அடையாளங்களை வச்சு அவளுடைய காதிலே போட்டிருக்கக்கூடிய அந்த தோடு, கால்கள் போட்டிருக்க அணிகலன், இதையெல்லாம் வச்சு அவன் அவன் நடை இதெல்லாம் வச்சு அவன் இது பெண்ணுதான் முடிவு பண்றான். ஐயம் முன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவன் வந்து இது சரிதான் பொருமா அப்படின்றது நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர்றான். இது வந்து ஒரு எளிய விளக்கம். ஆனா இதுல இருக்கக்கூடிய செய்தி என்பது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஒரு அறிதல் ப்ராசஸ் எப்படி நடக்குதுன்னு பாருங்க. அப்பெல்லாம் பாருங்க, ஒரு இது நான் சொல்லக்கூடிய இந்த திணை எழுதப்பட்டது 3000 வருஷத்துக்கு முன்னாடி, குறைஞ்சது 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து எழுதப்பட்ட ஒரு சாதாரண ஒரு ஒரு அகத்திணையில ஒரு சின்ன குறிப்பு. அப்ப முதல்ல காட்சி, அடுத்தது ஐயம், அதுக்கப்புறம் துணிவு என்று சொல்றாங்க. துணிவு என்பது தெளிவு அப்படின்னு தான் பொருள். தெளிவு, தெளிந்ததுக்கு பிறகு அடுத்தது அறிதல். இப்படிதான் அந்த அறிதல் என்பது நடக்குது அப்படின்றத நம்ம இலக்கியத்திலேருந்து நம்ம குறிப்பு பார்க்கலாம். இதுல இப்ப திருக்குறளில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான குறள், அதுக்கும் ரொம்ப நெருங்கின தொடர்பு இருக்குது. அது இதுல இந்த அவையில நம்ம சொன்னோம்னா இன்னும் பொருத்தமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். திருக்குறளில் மெய் உணர்தல் அப்படின்ற ஒரு அதிகாரம் இருக்கு, 36வது அதிகாரம். அந்த அதிகாரத்துல ஒரு முக்கியமான குறள், அதாவது இப்ப இது எல்லாமே வள்ளல் பெருமான சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, ஐயமும் திரிபும் இந்த வந்து இந்த எனக்கு சந்தேகத்தையும் இந்த மயக்க உணர்வையும் எனக்கு இந்த மாதிரி மாறுபாடுகளையும் என் மனசிலிருந்து அழித்து நீக்கிவிட்டு என் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஐயத்தை, அதுக்கப்புறம் வர அதுக்கான விளக்கம் அடுத்தது வர, ஐயம் என் உடலுக்குள் இருக்கிற ஐயம், ஐயம் என்றால் கபம் என்று நம்முடைய பெரியவர்கள் எல்லாம் அதுக்கு ஒரு குறிப்பு எழுதியிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு வர இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய ஐயத்தையும் தீர்த்து எனக்கு அருள் புரிந்தாரே அப்படின்றதான் பதிவு செய்கிறார். இப்ப இது எல்லாம் என்னன்னா, ஒரு மெய்யை அடைந்து விட்டார், எப்படி நான் அடைந்தேன் என்பதற்கான ஒரு வழிமுறை. தகவலையும் நான் திருக்குறளுக்கு நம்ம ஒப்பிடுறப்ப இன்னும் அழகா பொருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மெய் உணர்தல் அப்படின்ற அந்த 36வது அதிகாரத்துல 351வது பாடல் ரொம்ப முக்கியமான அந்த திருக்குறள், அவசியம் அதை படிக்குங்க. அதுல சொல்றாரு பாருங்க நம்முடைய பேராசான், பொருள் அல்லாவற்றை பொருளென்று உணரும் மருளலாம் மானா பிறப்பு அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா, பொருள் இல்லாத, அதாவது மெய்ப்பொருளை எல்லாம் பொருளாக நம்பி உணர்கிற அந்த மருள் இருக்கிறதே, அந்த பிறப்பு உண்டாகிறது. அல்லது இந்த பிறவிலே அப்படித்தான் பொருளையும், அதாவது உண்மையை பொய்யாக காமிக்கிற நிலைதான் இந்த பிறப்புக்கு உண்டு என்பது போல அந்த நம்முடைய வள்ளுவர் பெருந்தகை குறிப்பிடுறார். இப்ப இதுல அடுத்த செய்தி ரொம்ப முக்கியமான செய்தி, 353வது பாடல்ல அந்த குறள்ல சொல்றாரு பாருங்க, ஐயத்தை நீக்கி தெளிந்தாருக்கு வையத்தின் வானம் நனியதுடைத்து அப்படின்னு பாடுறாங்க. இப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஐயத்தை நீக்கி அந்த உண்மையை ஒருத்தவன் தெளிந்துட்டாங்கன்னா அவனுக்கு இந்த பூமியில் இருக்கிறார் பாருங்க, இதை விட எல்லா உலகத்திலும், அதாவது மேல் உலகம் என்று சொல்லப்படுவது அல்லது வெவ்வேறு உலகங்களும் அவனுக்கு மிக அருகில் இருப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ரெண்டாவது செய்தி, இந்த ஐய உணர்வு, ஐ உணர்வு. அடுத்து 354வது குறள்ல அடுத்தது சொல்றாரு பாருங்க, ஐ உணர்வு எய்தி கண்ணும் பயமின்றே மெய் உணர்வு இல்லாதவருக்கு என்று சொல்றார். இந்த ஐந்து உணர்வு இருக்கிறதே, இந்த ஐந்து உணர்வு மெய் உணர்வு இல்லாதவருக்கு இந்த ஐந்து உணர்வும் இருந்தும் பயனில்லை என்று சொல்றார். இப்ப இதுல இருந்து அவங்களுக்கு வள்ளுவர் பெருந்தகை நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன என்றால், ஒரு இயல்பாக இருக்கக்கூடிய நம்முடைய மனிதர்கள் மெய்யை தேடித்தான் நாம் பயணிக்க வேண்டும் என்பதுதான். அதற்கு தான் இந்த புலன்கள் நமக்கு படைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதை நாம் அடைய வேண்டும் என்பதுதான் சொல்லக்கூடிய செய்தி. இப்ப இந்த ஐயத்துக்கு இதுக்கு சொல்லிட்டாங்க. வள்ளல் பெருமானார் ஒரு இடத்த சொல்றாங்க, இது ஐயம் திரிபு என்றத சொல்லிட்டாங்க. இப்ப உடம்பினுள் ஐயம் என்று அடுத்த வரிகளை போறாங்க. அது என்ன, உடம்புக்குள் எப்படிங்க, என்னது ஐயம் என்பது என்ன அப்படின்னா, இப்ப ஐயம்ன்றதுக்கு பொருள்கள் இருக்கு. ஐயம் என்றால் நீங்க வந்து உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல ஒரு மயக்க உணர்வு அப்படின்னு சொல்ற ஒரு தெளிவின்மையை குறிப்பதை நம்ம பார்க்கிறோம். ஆனா உடலுக்குள் மயக்கம், அதாவது இந்த ஐயம் என்பது எதை குறிக்குது அப்படின்னா கபம் என்பதை குறிப்பதாக நம்முடைய சான்றோர் பெருமக்கள் உரைகள்ல குறிப்பிடுவதை நம்ம பார்த்துக்கணும். இப்ப இதனால என்ன வருது, இது எப்படி, இது ஏற்புமா அப்படின்றத நம்ம கொஞ்சம் சிந்திக்கணும். இதுல ரொம்ப முக்கியமான செய்தி என்னன்னா, மனதில் மூவகை குற்றத்தை நம்முடைய வள்ளுவ பெருந்தகை சொல்றாங்க. காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடும் நோய் என்று சொல்றாங்க.
காமம், வெகுளி, மயக்கம். இந்த காமம், வெகுளி, மயக்கம் இந்த மூன்றும் அந்த பேரு கெட்டு போற மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிறவி நோய் கிடையாது, பிறவி நோய் கிடையாது என்பதுதான் சொல்றாங்க. அப்ப அது என்னன்னா, இது எங்க இருக்குது? இப்ப இந்த காமம், வெகுளி, மயக்கம் இதெல்லாம் எங்க இருக்குது அப்படின்னா நம்ம மனசுல இருக்கு. இப்ப காமம்ன்றத நம்ம என்ன சொல்றோம்? விருப்பு அப்படின்னு சொல்றோம். வெகுளி வெறுப்பு, கோபம்னு சொல்றோம்ல, வெறுப்பு. மயக்கம் இன்றைக்கு நாம சொல்றோம் ஐயம்னு, அறியாமை. இந்த மூன்றும் மனதில் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நமக்கு ஆசான்கள் சொல்லக்கூடியது. அதே போல் உடலில் மூணு குற்றங்களை சொல்றாங்க. இது ரொம்ப முக்கியமானது. இதுக்கும் வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய உடலினுள் இருக்கக்கூடிய ஐயம் என்று சொல்றாங்களே, ஐயமும் என்று சொல்றாங்களே, அதற்கும் இதுக்கு ரொம்ப நெருங்கின தொடர்பு உண்டு. இந்த இடத்துல திருக்குறள்லயும் நமக்கு அதுக்கு உதாரணத்தை காமிக்க முடியும். அவங்க சொல்றாங்க பாருங்க, மிகையினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலா எண்ணிய மூன்று என்று சொல்றார். இப்ப இந்த மூன்று என்பது என்ன என்றதான் நமக்கு சொல்றோம். வாதம், பித்தம், கபம். இந்த மூணு குற்றங்களையும் மிகச் சரியாக கையாள வேண்டும். அதுல எது குறைந்தாலும் கூடினாலும் உடலுக்கு நோய் செய்யும் என்பது ஒரு மருத்துவ குறிப்பு. இந்த வாதம் என்பதை எதை சொல்றோம்? காற்று சொல்றோம். பித்தம் என்பது நெருப்பு, கபம் என்பது குளிர்ச்சி, நீரை குறிச்சி. இப்ப இந்த மூன்றும் தான் இந்த உடல்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. இப்ப இந்த மூன்றையும் குற்றம் என்று சொல்றாங்க. குற்றம் என்றாலே அதுல ஐயம். இப்ப வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடியதுக்கும் இதற்கு இருக்கிற கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. ஏன்னா வள்ளல் பெருமானார் ஏற்கனவே சொன்னது போல பெருமானார் இந்த உடலையே மொத்தமாக ஒளியாக்கி கொண்டவர், தன்னுடைய மறைத்து கொண்டவர் மொத்தமா. அது அருளாளராக இருந்தவர். அது மரணமில்லாத பெருவாழ்வு என்பதை அவருடைய செய்திகளை, அவருடைய கருத்தியெல்லாம் அவர் கொண்டு வர்றார். இப்ப அப்படி பார்க்கிற பொழுது இந்த அதற்கு அவர் சொல்லக்கூடிய கான்செப்ட்ல பாத்தீங்கன்னா வாதம், பித்தம், கபம் இது எல்லாம் ஒழித்து விட்டு என்னை அந்த தேகத்தை நித்திய தேகமாக இறையோடு என்னை ஐக்கியப்படுத்தி கொண்ட இறைவா என்பதுதான் இதனுடைய பொருளா இருக்குது. இதுல இன்னொரு முக்கியமான செய்தியை அவங்க சொல்றாங்க. இந்த கபம் பற்றி ஏற்கனவே கரிசலாங்கண்ணி பற்றியான குறிப்புகளை நம்ம போன வகுப்புலயும் அதை நம்ம பேசணும். கரிசலாங்கண்ணியை சொல்றப்ப ஐயா சொல்றாங்க, அந்த கரிசலாங்கண்ணியை எப்படி வந்து இந்த தொண்டைக்கு கீழே வந்து பண்ணணும், அந்த சுத்தி பண்ணணும்னு சொல்றப்ப கபநீர் வரும் அப்படின்னு அந்த குறிப்பா சொல்லுவாங்க. கபம் கோழை உங்களுக்கு தங்காது என்ற ரொம்ப முக்கியமான செய்தியை சொல்றாங்க. இப்ப சித்தர்களுடைய அந்த நோய்கள் பற்றிய குறிப்புகளை நம்ம பார்க்கிறப்ப இன்னொரு முக்கியமான செய்தி வருது. கபத்தினால் மட்டும் 1483 வகையான நோய்கள் வருது அப்படின்னு சொல்றாங்க. கபத்தினால் மட்டும் 1483 நோய்கள் கபத்தாம் மூலமாக இருக்கிறது, மூல நோயாக மூலமாக இருந்த நோய்களை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல ஐயா ஊரனடிகள் போன்ற பெரியவர்கள் அதனுடைய குறிப்புகள்ல ஒரு முக்கியமான செய்தியையும் சொல்றாங்க. இறப்பு நேர்கிற பொழுது தொண்டை பகுதியில் அந்த கோழை என்பது சிக்கும், வந்து தங்கி நிற்கும் அப்படின்றதையும் சொல்றாங்க. அது குறிப்பு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அப்படி அவரு சொல்லக்கூடிய அந்த உரையில என்ன சொல்றாங்கன்னா, கோழை என்பதும் அந்த கபம் என்பது மரணத்தை நிகழ்த்தும், எனவே அதை ஒழித்தாக வேண்டும் என்பது போல அந்த அவருடைய உரையில அவர் குறிப்பிட்டிருக்கிறது ஒரு முக்கியமான செய்தியா நம்ம பார்க்கிறோம். இப்ப இது மட்டும் இல்லாம இதோட வள்ளல் பெருமானார் வந்து நான் சுருக்க விரும்பல, இதுக்கு இன்னும் ஒரு டைமென்ஷன் இருக்குதுன்னு நான் பாக்குறேன். இப்ப இந்த அறிவு பற்றிய தேடலில் காட்சி, ஐயம், தெளிவு, அறிவு, இப்படிதான் இந்த அறிதல். இப்ப இந்த நான்குக்குமே இன்றைக்கு நவீன அறிவியலில் அதற்கு இந்த அறிவை பற்றிய அறிவு என்ற ஒரு கான்செப்ட் வந்துருச்சு. நீங்க எப்பயே சொல்லுவோம் அறிவறிவு என்று சொல்றாங்க. எபிஸ்டோமாலஜி அப்படின்ற அந்த அந்த துறைகள்லாம் நமக்கு இப்ப வந்துருச்சு. ஏன்னா இந்த அறிவை பற்றி அறிவு எப்படி இருக்குது என்பதுதான் நிறைய விஷயங்கள் வருது. இந்த அறிவறிவுல தான் இந்த ஐயம் திரிபு பற்றிகள்லாம் நிறைய கருத்துகள் வருது. இப்ப நீங்க அடிப்படையா ஒரு கேள்வி பாருங்க, கடவுள் இருக்காரா இல்லையா, இந்த உலகம் கடவுளால் தான் படைக்கப்பட்டதா என்று ஒரு கேள்வி. இது ஒரு மெய்யியல் கேள்விதான், இதுல ஒன்றும் தவறில்லை. இதை ஒரு ரெண்டு விஷயமா அது பிரியுது இந்த கருத்துக்கள். ஒன்று, எல்லாம் பொருள்களால் ஆனது, கடவுள் என்று ஒருவர் இல்லை, அது தேவையும் இல்லை. ஏனென்றால் எல்லாம் இயற்கை தன்னைத்தானே படைத்து கொண்டு ஒரு பரிமாணத்தில் தான் வளர்ந்தது, பரிணாம வளர்ச்சியில் தான் இது வந்தது என்று சொல்லக்கூடிய தேரி ஒன்று இருக்கு. அதாவது அதெல்லாம் நீங்க உதாரணத்துக்கு எவல்யூஷன் தேரி அப்படிலாம் நீங்க பார்க்கலாம். அடுத்தது இன்னொரு தரப்பு அந்த மெய்யை தேடுறப்ப ஒரு சாரார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல ஒரு பானை என்று ஒண்ணு இருந்தா பானையை உருவாக்கியவன் என்று ஒருத்தவன் இருக்க வேண்டுமா இல்லையா? அப்படித்தானே இருக்க முடியும். பானை எப்படி தானாக தோன்றும்? மண் தோன்றலாம், பானை எப்படி தோன்றும் அப்படின்ற ஒரு அடுத்த நிலை கேள்வி இருக்குல்ல. இப்ப இந்த ரெண்டு கேள்வியுமே ஒரு ரெண்டு பிரிவா மாறி, அந்த ரெண்டு பிரிவுல தான் ஐடியாலிசம் என்று சொல்லப்படுகிற கருத்து முதல்வாதமும் மேட்டர் தான், மேட்டர் is அதாவது என்னது மெட்டீரியலிசம் என்று சொல்லப்படுகிற பொருள் முதல்வாதமும் வந்துச்சு. இதுக்கான காரணம் என்னன்னா இந்த ஐயமும் திரிபும் தான். இன்னும் சொல்ல போனா ஐயவாதிகள்னே சில பேர் இருக்கிறாங்க. ஐயவாதிகள்னு அதை ஸ்கிரிப்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்கள. அப்ப ஐய எதுக்குமே ஒத்துக்க மாட்டாங்க. கடவுள் இருக்குன்றது ஒத்தவங்க, கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவ எப்பொழுதுமே ஐயத்திலே இருக்கக்கூடிய ஒரு குரூப். இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அறிவு சார்ந்த தளத்தில், அறிவு சார்ந்த கோட்பாடுகளில் இந்த ஐயமும் திரிவும் என்பது தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அதே போல இந்த ஐயமும் திரிவும் எப்படி வந்து விலகும் அப்படின்றத வள்ளல் பெருமானார் ரொம்ப தெளிவாக குறிப்பிடுறார். அவருடைய அறிவு கோட்பாட்டை நம்ம யாருமே பார்க்கறது இல்லை. இது வந்து ஒரு செய்தி. இதை வச்சு நான் அந்த அதனுடைய அடுத்த பக்கத்தை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வள்ளல் பெருமானாருடைய அறிவு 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 பற்றிய ஒரு கோட்பாடு என்பது ஒரு முக்கியமான கோட்பாடு. அது வெளியில் இன்னும் வந்து பேசப்படாத விஷயமாகவும் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுல வள்ளல் பெருமானார் 4 அறிவுகளை முக்கியமான அறிவுகளா பேசுறார். முதல்ல இந்திரிய அறிவு என்று பெயர். இந்திரிய அறிவு என்றால் நாம் ஏற்கனவே சொன்னோம், அகம், அகப்புறம், புறம், புறப்புறம். இந்திரிய, அதாவது இந்திரிய ஒழுக்கம்னு நம்ம ஒழுக்கத்துல கூட நம்ம பார்த்தோம். முதல் வகுப்புல அதை பத்தி விரிவா பேசியிருக்கோம். இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் அப்படின்றதெல்லாம் பெருமானார் சொல்றாங்க. அப்ப இந்த இந்திரிய அறிவு என்பது எதை குறிப்பாருன்னா, இந்த ஐம்புலன்களால் அறியக்கூடிய அறிவை நாம் ஒண்ணு ஒண்ணா சொல்றோம்ல, ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நாலறிவு அப்படின்னு சொல்றோம்ல, இதையெல்லாம் ஒரு இடத்த ஒரே ஒரு ஒரு ஒரே ஒரே கோட்பாட்டுல ஒரே அறிவுக்குள்ள கொண்டு வந்துட்டார். என்னன்னா இந்த புலன்களால் அறியப்படுகிற அறிவிற்கு பெயர் இந்திரிய அறிவு என்று சொல்றாங்க. இதுல இந்த அறிவுடைய ப்ராசஸ் எப்படி இருக்கும், எப்படி செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு பொருளை பற்றி, ஒரு பொருளை பார்க்கறோமோ, ஒரு பொருளுடைய பேரையோ அல்லது அது வந்து அதனுடைய உருவத்தையோ எதையுமே பார்க்காம வெறும் பார்க்கும். இப்ப ஒரு வெளிச்சம் தெரியுதுன்னா அந்த வெளிச்சத்தை பார்க்கும். இதுதான் இந்திரிய புலன்களுடைய வேலை. ஆனா அடுத்த அறிவு சொல்ற இதுதான் அதனுடைய வேலை. எந்த விஷயத்தையும் பார்க்காம குறைஞ்சபட்சம் பார்க்குது. இதுதான் இந்த அறிவுகளுடைய இந்திரிய அறிவு புலன்களுடைய முதல், அதாவது இந்திரிய அறிவுடைய இப்ப கண்ணு, மூக்கு, வாய், இது இதனுடைய வேலை இதுதான். ஆனால் அடுத்த ஸ்டேஜுக்கு வருது. அதாவது அடுத்த ரெண்டாவது அறிவை வள்ளல் பெருமானார் சொல்றப்ப மன அறிவு என்று சொல்றார். இப்ப நீங்க அந்த 5 அறிவு முடிஞ்சிருச்சு, ஆறாம் அறிவுன்றது இதுதான் நம்ம சொல்றோம். ஆறாம் அறிவு என்ன, மன அறிவு அப்படின்னு சொல்றோம். இந்த மன அறிவு என்பது எது அப்படின்னா, ஒரு பொருளை பற்றி, அதுனா என்ன, இப்ப ஒரு வெளிச்சம் தெரியுதுன்னா அந்த வெளிச்சம் என்ன அப்படின்றது விசாரிக்கும். விசாரிப்பதற்கு பெயர் தான் மன அறிவு செய்யும் அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. அடுத்தது மூன்றாவது அறிவு சொல்றதுக்கு அந்த அறிவு என்பது ஜீவ அறிவு என்று சொல்றாரு. இந்த அறிவு என்பது என்னன்னா, முதல்ல முதல் அறிவு இந்திரிய அறிவு என்ன செய்யுது? ஒரு விஷயத்தை பார்க்குது. ரெண்டாவது அதாவது மன அறிவு என்ன பார்க்குதுன்னா பார்த்ததை அது என்னன்னு விசாரிக்குது. மூணாவது அறிவு ஜீவ அறிவு, அது எதுக்காக அப்படின்றது அதனுடைய பயனை அறியுது. அடுத்தது நான்காவது அறிவு ஆன்ம அறிவு என்று சொல்றாங்க. இந்த ஆன்ம அறிவு என்பது ஒரு பொருளுடைய உண்மையை அறிவது என்று சொல்றாங்க. இப்ப இந்த நிலைக்கு அடுத்த இந்த நிலையை இந்த நிலைதான் ஒரு அறிதல் எப்படி அறிகிறது, ஒரு மெய்ப்பொருளை ஒரு மெய்யை எப்படி நாம் அடைய வேண்டும் என்பதற்கான அறிவு படிநிலைகளை வள்ளல் பெருமானார் நான்காக வகுத்திருக்கிறார் என்பது ஒரு முக்கியமான செய்தி. இந்த வாயிலாகத்தான் ஒரு மெய்யை இப்ப நீங்க ஐயத்தையும் திரிபையும் எப்படி நீங்க நீக்குவீங்கன்னு இருக்கு. நீக்கினார் என்பது வேறு, எனக்கு இறைவன் அதை நீக்கினார் என்பது வேறு. நாம் எப்படி நீக்கிக் கொள்வது என்றால் இந்த நான்கு நிலைகளை தான் சொல்றாங்க. இந்திர அறிவு, மன அறிவு, ஜீவ அறிவு, ஆன்ம அறிவு. இதையே ஒரு இடத்துல வேற மாதிரி ஐயா சொல்றாங்க. இந்த நான்கு அறிவு முதன்மையானது. இதுக்கு ஒவ்வொரு பேரையும் ஐயா வந்து ஒரு இடத்துல கொடுக்குறாங்க. அதாவது அது எப்படின்னா தோன்று அறிவு, அதாவது தோற்றம் மட்டுமே இருக்கக்கூடிய அறிவுக்கு பேர் இந்திரிய அறிவு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது தோற்றறிவு, மன அறிவுக்கு பேர் தோற்றறிவு என்றும், தோற்றுவிக்கும் அறிவு என்றும், அதை ஜீவ அறிவை தோற்றுவிக்கும் அறிவும் என்றும், கடைசியாக இருக்கக்கூடிய ஆன்ம அறிவை பதி அறிவு என்று சொல்றாங்க. இது வந்து அறிவினுடைய படிநிலைகளை சொல்லிட்டு அடுத்தது கடைசியா வராங்க மூன்று முதன்மையான ஞானம். ஞானம் என்றால் அறிவு தெளிவுபட்ட நிலை என்று பொருள். இது வந்து ப்ராசஸ். நாம் சொல்றது ஒவ்வொரு நிலைக்கும் ஒரு பொருளை எப்படி அந்த மெய்யை நாம் அந்த உண்மையை அறிந்து கொள்வதற்கான ப்ராசஸ், படிநிலைகள். ஒரு இடத்துல போய் நிற்கும் இல்லை, அந்த இடத்துல அது என்ன வருது அப்படின்னு பாக்குறப்ப ஒரு ஞானம்னு சொல்றோம்ல, அந்த முழுமை பெற்ற அறிவு எப்ப வரும்? அதை ஐயா சொல்றாங்க உபாய ஞானம். மூணு வகையா பிரிக்கிறாங்க. ஞானம் என்பதை மூணு வகையா பிரிக்கிறாங்க. அதுல மூன்று செய்திகளை முக்கியமான செய்தியா சொல்றாங்க. முதல் ஞானத்துக்கு பேரு உபாய ஞானம் என்று பெயர். அதை தான் ஜீவ அறிவு என்று நாம் சொல்றோம். ஜீவ அறிவுன்னு ஐயா சொல்லக்கூடியதை உபாய ஞானம் என்று சொல்லுவாங்க. இந்த இடத்துல எந்த அளவிற்கு வந்து அறிவு விளங்கும், உண்மை விளங்கும் அப்படின்னா, இப்ப நம்முடைய உலகத்துல நட்சத்திரம் எவ்வளவு சின்னதா இருக்கு, நட்சத்திர பிரகாசம் எப்படி பிரகாசமாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு உண்மை வெளிப்படும் என்று சொல்றார். அதுதான் உபாய ஞானம், உபாய அறிவு என்று சொல்றாங்க. ரெண்டாவது உண்மை ஞானம் என்று சொல்லப்படுது. உண்மை ஞானம் என்பதை தான் ஆன்ம அறிவு என்று சொல்றார். இது வந்து உண்மை மெய்யுடைய மூன்று பகுதியெல்லாம் அதை பிரிச்சு அதை சொல்றாங்க.
அந்த அளவிற்கு இந்த உண்மை ஞானம் நமக்கு விளங்கும் என்று சொல்றாங்க. அடுத்தது மூன்றாவது ஞானம், உச்சபட்சமாக இருக்கக்கூடிய அந்த ஞானத்தை அனுபவ ஞானம் என்று சொல்றாங்க. அனுபவ ஞானம் என்றால் கடவுள் அறிவு என்று சொல்றாங்க. இது எப்படிப்பட்டது என்றால் சூரிய பிரகாசம் எப்படி இருக்கிறதோ அப்படி மிக வெளிச்சமாக இருக்கக்கூடியது என்றதை சொல்றாங்க. இப்ப இதுதான் ஒரு மெய்யை நமக்கு ஒரு திரிபற்று ஐயம் இல்லாத ஒரு நிலையை நோக்கி போவதற்கான படிநிலைகளாக பெருமானார் சொல்லியிருக்கிறார் என்பதுதான் நாம் பார்க்கிறோம். அதில்தான் அதனுடைய அந்த விளக்கம்தான் ஐயமும் திரிபும் அறுத்தெனது உடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெரும் ஜோதி. இந்த மனதில் இருக்கக்கூடிய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஐயத்தையும் திரிபையும் நீக்கி எனக்கு உடம்பில் உள்ள அழுக்காக இருக்கக்கூடிய கபத்தை ஐயத்தை நீக்கி எனக்கு அருள் செய்த அருட்பெரும் ஜோதி என்று விளக்குகிறார். இதிலிருந்து நமக்கு நாம் கற்றுக்கக்கூடிய செய்தி என்பது ஐயத்தையும் எப்படி நமக்கு அந்த வேறுபாட்டை அறிந்து அந்த மெய்யை நோக்கி நாம் எப்படி பயணிக்க வேண்டும், இந்த அறிவு என்பது எப்படிப்பட்டது, அதற்கு அதனுடைய இறுதி நிலை எப்படியாக இருக்கும் என்பதை நம்முடைய வள்ளல் பெருமானார் மிக தெளிவாக இதில் குறிப்பிட்டிருக்கிறார் என்பதைத்தான் நாம் இந்த அகவலிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய செய்தியாக நான் பார்க்கிறேன். நன்றி. இதிலிருந்து ஏதாவது விளக்கம் இருந்துச்சுன்னா கேளுங்க. நன்றி.
நன்றிங்க, ரொம்ப மகிழ்ச்சி. திருக்குறள்ல இருந்தும் அடுத்து இலக்கியங்கள்ல இருந்தும் சான்று காமிச்சது, அது அதனுடைய படிநிலை வளர்ச்சியாக வள்ளலார் வந்து தமிழரோட எண்ணங்களின் படிநிலை வளர்ச்சியாக வந்திருக்கிறது காமிச்சது ரொம்ப நல்லா இருந்ததுங்க ஐயா. அதை சார்ந்தே ஒரு கேள்வி வருது, அதை ஒட்டி இன்னொரு கேள்வியும் இருக்குது. என்னன்னா, இப்போ ஐயமும் திரிபும் தான் புதிய பிறப்புகளுக்கான சிக்கல், அது இல்லைன்னா புதிய பிறப்பு இருக்காது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல அது உயிர் பிறப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம். ஆனால் நீங்கள் விளக்கம் கொடுக்கும் பொழுது அது வந்து இந்த கருத்தியல் பிறப்பாக நீங்கள் சொன்னீங்க. ஸோ அது ஒன்று, அது வந்து உயிர் பிறப்பை பற்றி பேசுதா இல்லை புதிய பொருட்கள் உருவாக்குவதிலோ இல்லை கருத்தியல் பிறப்பை பற்றி சொல்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது ஒன்று. ரெண்டாவது கேள்வி வந்து, ஏன்னா இந்த கேள்விக்கு இப்போ பதில் சொல்லனாலும் நீங்கள் தனியாக கூட பேசி பதில் போட்டுருங்க, ஏன்னா இது ரொம்ப விளக்கமாக சொல்ல வேண்டியது இருக்கும். நமக்கு ஐயோ வலைவலியில் கூட பார்த்துக்கலாங்க. இன்னும் 3 நிமிஷம் தான் இருக்குது, இணைப்பு துண்டிச்சிடும். அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, தேகத்தை ஒளியாக்கி கொண்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்போ இந்த அதிசயங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல கேள்விப்படுறோம், அதிசயங்கள் நடக்குது அப்படி இப்படின்னு ஒவ்வொரு மதத்துலையும் நம்ம சொல்றது. தேகத்தை ஒளியாக்கி கொள்வதுங்கிறது நம்ம இயல்பான மனிதர்களுக்கு பார்க்க முடியாத ஒரு விஷயம், இல்லை உணர்ந்து கொள்ள முடியாத ஒரு விஷயம்.
அப்போ வள்ளலார் வழியில் பின்பற்றியவர்கள், இப்போ வள்ளலார் தேகத்தை ஒளியாக்கி கொண்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம், அதாவது அப்படின்னு கேள்விப்படுறோம். சரி, அடுத்து வந்து இந்த இவ்வளோ ஆண்டுகளில் அந்த மெய்யியலை பின்பற்றியவர்கள் அப்படி தேகத்தை ஒளியாக்கி கொண்டு சென்றவர்கள் இருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இந்த இதுக்கும் ரெண்டு இதுக்கும் பதில் போட்டிங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இப்போ நீங்கள் தொடங்கினீங்கன்னா கூட முழுமையாக விளக்கம் சொல்லி முடிக்க முடியாது.
சரி, அது சரி. இப்ப அந்த ஏற்கனவே அந்த சொன்னது போல இந்த ஐயமும் திரிபும்ன்றது பிறப்பு காரணமா இருக்குன்னு சொல்றது என்ன பொருள்னா, நீங்க இந்த பிறவியில் இதுல ஐயா சொல்லுவாங்க வள்ளல் பெருமான்.
ஐயா ஒரே நிமிஷம் மன்னிக்கணும், இன்னும் ஒரு நிமிடம் தான் இருக்கு. அதனால உங்களால் முடிக்க முடியுமாங்கிறது தெரியல.
சரி, நம்ம அடுத்த இதுல வகுப்புல கூட நம்ம தொடங்கலாம்.
ஆமா, இந்த கேள்வி இருக்கு எனக்கு. இதை நீங்க வந்து அடுத்த வகுப்புல நம்ம இதை இது கேள்வியை ஒட்டி போகிறதுனாலும் போயிடலாம், இல்லை நீங்கள் வலையொலியில ஒரு காணொலியாக போட்டிங்கனாலும் விளக்கம் கூட பார்த்துக்கலாம்.
சரி சரி
நன்றிங்க ஐயா.
சரிங்க.
மீண்டும் அதுதான் ஐயா, ரொம்ப இலக்கியங்கள்ல இருந்து தொடர்ச்சியாக நீங்கள் எடுத்து சொன்னது ரொம்ப நல்லா இருந்தது. புதிய இப்போ ஒப்பிட்டு பார்க்கறதுக்கான ஒரு புதிய கோணத்தில் போயிட்டுருக்கோம், நல்லா இருக்கு, மகிழ்ச்சி. இந்த 13வது வகுப்பில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. முனைவர் சிவா அவர்களுக்கு எங்களது சிறப்பு நன்றிகள். நன்றி, வணக்கம்.